அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்கும்போது ஐப்பசி மாதம்ன்றது ஒன்றாம் தேதியில் முப்பது தேதி வரைக்கும் உள்ள ஐப்பசி மாதம். அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினாறாம் தேதி உள்ள இடைப்பட்ட காலம்தான் ஐப்பசி மாதம் சொல்லக்கூடியது. இந்த சுபகிருத வருஷத்தில் தொடர்ந்து நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தோற்றத்தை நவகிரக நாயகர்கள் தோற்றுவித்திருக்கிறார்கள். தற்பொழுது சனீஸ்வரர் சுபமாக நன்னா அருமையாக செயல்பட ஆரம்பிச்சிட்டார். உத்வேகம் பறந்துருத்து மளமளான்னு எல்லா தொழில்களும் முடங்கி போனதெல்லாம் வழக்கம் வரும். அரசு அரசுகள் விழித்து கொள்ளும், மக்களுடைய ஒரு புத்துணர்ச்சி வரும், உடம்பில் வலு வரும், நோயற்ற வாழ்வு சொல்லக்கூடிய அமைப்பு உருவாகும். சமுதாயத்தில் எல்லா இடத்துலையும் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வரும், தெம்பு வரும். அது அதே சமயத்தில் நோய் நொடிகள்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் காணாமல் போயிடும். இப்படி ஒரு சமுதாயம் உள்ள இந்த அமைப்பை சனீஸ்வரர் துவங்கி விட்டார். குரு இந்த ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி அன்ற அந்த அளவிலே தான் குரு பங்கு சுபமாக ஆவார். மக்கரமுறை மக்கரத்திலிருந்து முறிவடைந்து நல்லா பலமுள்ள ஆயிடுவார். கவலையே இல்லை நமக்கு. ஐப்பசி மாத பலன்கள் சொல்கிறதுக்குன்றது அளவில்லாத சொல்லலாம். அப்போது இதெல்லாம் நாட்டில் இதெல்லாமோ நடக்கிறதே, அது எல்லா காலத்திலும் உள்ளது. ஆனால் அது சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு வரணும்னா மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எல்லாம் நல்லா நடந்தால் தானே அது சரியாக போயிடும். அது இருக்கத்தான் செய்யும். இந்த கர்ம பூமின்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லாத சமுதாயம் இருக்கவே இருக்க முடியாது. பிரச்சனைகள் தோற்றுவித்தாலும் கையாளக்கூடிய ஒரு தன்மை, இயல்பு, ஒரு அறிவுத்திறன் மக்களிடத்திலே நன்னா வந்துடும். அதை பற்றி பிரச்சனையே இல்லை. எடுத்ததுக்கெல்லாமே முகஞ்சுழித்துண்டு போர்த்துண்டு பார்த்துண்டு இப்படி ஒரு முடக்குத்தனமாக காரியம் செய்ய முடியாத ஒரு இடையூறுகள்லாம் நிகழ்ந்து போய் மல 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 மலவென்று சூழ்நிலை எல்லாமே அமைப்பாக வந்துடும், ஏற்றமாக வந்துடும். அப்பேற்பட்ட தன்மைகளில் இருக்கும்போது இந்த ராசிநாதனுடைய கிரகனுடைய பொசிஷன் சொல்லக்கூடிய நிலைமையை பார்க்கலாம். இந்த ராகு கேது மேஷத்தில் இருப்பார், கேது துலாத்தில் இருப்பார். துலா மாதம்னாலே சூரியன் அங்கே இருப்பார். அப்போது இந்த மாதம் ஐப்பசி மாதம் ரெண்டாம் தேதி சுக்லாத்துக்கு சுக்கிரன் போயிடுவார். அது போய் ஒரு நாலு நாள் கழித்து ஆறாம் தேதி புதன் போயிடுவார். இப்போ சுக்கிரன் புதன் இருக்கார். சுக்கிரன் புதன் சுற்றி கொண்டு இருக்கும்போது தான் வாழ்க்கையில் எல்லா வித சௌகரியங்களும் நமக்கு கிடைக்கும். எத்தனை இடையூறு இருந்தாலும் முறியடிக்கக்கூடிய சக்தி புத்தி ஒரு பொண்ணும் செயல்படும். எப்போதுமே நேரடியாக எதுவும் மோத முடியாது. நமக்குன்னு வழியெல்லாம் காட்ட மாட்டோம். நமக்கு புத்தி செயல்பட்டாலே போதும். நம் ஞானத்தில் நம்ம அறி எல்லா விஷயத்தையும் நம்ம எளிமையாக சுலபமாக வலி நோவின்றி செய்து முடிச்சிடலாம். எதற்கும் தடை இருக்கிறது, காலம் வந்து உரைக்க இருந்தாலும் நமக்கு கைகூடவில்லை என்ற எல்லாம் கைகூடக்கூடிய காலம் இது. இப்பேற்பட்ட ஒரு பொன்னான காலத்தை தவற விடாதீங்க. ரெண்டாம் தேதி ஐப்பசி ரெண்டாம் தேதின்றது பத்தொன்பதாம் தேதி அக்டோபர்.
துலாத்துக்கு சுக்கிரன் போவார். அடுத்தது ஒரு நாலு நாள் கழித்து ஆறாம் தேதி ஐப்பசி ஆறுன்றது இருபத்தி மூணாம் தேதி அக்டோபர் துலாத்துக்கு புதன் போயிடுவார். புதன் சுக்கிரன் அந்த மாதம் சூரியனுக்கு இருக்கார். எதுக்கே கேது உட்கார்ந்துருக்கார். இந்த லட்சணத்தில் எட்டாம் தேதி ஐப்பசி எட்டாம் தேதி, அதாவது ஐப்பசி எட்டாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி சூரிய கிரகணம் வரும். ராகு சந்திரன் நிற்கிற நட்சத்திரம் சுவாதி. அப்பேற்பட்ட சுவாதி நட்சத்திரம் நிற்கும் சந்திரன் ராகு நட்சத்திரம் நிற்கிறார். கொஞ்சம் அசுரர்கள் கை தூக்குவார். உங்கள் சவாலை சமாளி அப்படின்ற அளவுக்கு நமக்கு ஒரு தைரியம் வந்துடும். ஏன்னா பகவான் கூடயே இருக்கார். அந்த சமயத்தில் இருக்கும்போது சந்திரன் கூட இருக்கார். அதே சமயத்தில் இருக்கும்போது அந்த ஒரு அமைப்பில் இருக்கும்போது ஒரு பெரிய விஷயங்கள் நடக்கும். சனீஸ்வரர் வக்கரம் இல்லை, சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி குருவும் வக்கரம் இந்த மாதத்துலேருந்து போயிடுவார். வக்கரம் முடிவு ஃபுல்லாக முடிவடைஞ்சிருது. செவ்வாய் மீனத்தில் இருக்கார். செவ்வாய் தன்னுடைய பார்வையை சனீஸ்வரன் மேலே எட்டாம் பார்வையாக சனீஸ்வரர் தொடர்ந்து பார்க்குறார். சனீஸ்வரர் குருவை தொடர்ந்து பார்க்குறார். அதே சமயத்தில் ராகு கேதுகள் எப்படி இருந்தாலும் நிற்கிற நட்சத்திரங்கள் சுபர் நட்சத்திரம் ராகு நிற்கிறார். பரணியிலையும் இவரும் இவருடையும் வெறும் சுவாதியில் நின்னா கூட, அந்த சந்திரன் நின்னா கூட இந்த கேது நிற்கிறது குருவோட நட்சத்திரம், சுபர்கள் நட்சத்திரம். அதனால் நமக்கு எல்லாம் ஏற்றமாகவே வரும். ஒரு எதிர்ப்பு இருந்தால் தான் விசைப்பு பலன் கிடைக்கும். அந்த எதிர்ப்பு இருக்க இருக்க தான் நமக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு செயல்பாடு கூடிய தன்மை வரும், ஒரு ஈர்ப்பு வரும். அதனால தான் இப்போ நல்ல விஷயமா இருக்கிறது. அட்டகாசமான ஒரு மாதம் இது, சிறப்பான மாதம் ஐப்பசி மாதம். துஷ்டத்தன்மையெல்லாம் எல்லாம் விலகி போயிடும். எத்தனை விதமான யோகங்கள் வரும் தெரியுமா உங்களுக்கு? இந்த விருச்சிகத்துக்கு மாத கடைசியில் இருபத்தி மூணாம் தேதி இந்த அதாவது அந்த விருச்சிகத்துக்கு புதன் ஐப்பசி இருபத்தி மூணாம் தேதி மாத கடைசியில் போன பிறகு அங்கேருந்து புதன் புதனும் செவ்வாய் ராசி பரிவர்த்தனை பண்ணுவாங்க. இதெல்லாம் வருது எனக்கு. எவ்வளோ எல்லா நகரங்களும் ஒருத்தருக்குள்ளும் தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு இது எல்லா காலத்துலையும் வராது. எல்லாரும் நற்பயன் கிடைக்கிறது. இப்படி இனிமேல் பார்க்கும்போது நம்மளுடைய ராசி பலன்களை ஒன்று ஒன்றாக பார்ப்போம்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, ஜென்ம சனி அப்படின்னு சொல்வீங்க. ஜென்ம சனின்னா அவ்வளோ அது ஒரு கணக்குக்காக வச்சுருக்கு. அதுக்காக ஜென்ம சனி வந்தால் பிரச்சனை, அப்புறம் ரெண்டு பெண்ணா வீடு சொல்ல பிரச்சனை, மூணு அப்புறம் இதெல்லாம் ரெண்டாவது வீடு சொல்லி இதெல்லாம் பிரச்சனை. இதெல்லாம் வந்து உங்களோட ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வாழ்க்கையில் ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ்னா நம்ம we are all spoon feeding தான். ஒருத்தர் சொல்லி சொல்லி தான் பண்ணணும், இல்லைன்னா நம்மளால் எதுவுமே பண்ண மாட்டோம். அதுதான் வழக்கு மனுஷனுக்கு. அதுவும் சனீஸ்வரருக்கு பொறுத்த வரைக்கும் கைட் பண்ணால் தான் முடியும். ரைட் கைடன்ஸ், எந்த யாருக்குமே சரியான கைடன்ஸ் இருந்ததுன்னா புரிஞ்சிக்கூடிய ஆற்றல் யாருன்னா சனீஸ்வரருக்கு சொல்லணும், சொல்லிகிட்டே இருக்கணும், கரெக்டாக பண்ணுவார். அது வரைக்கும் தான் பண்ணுவார். அடுத்தடுத்து பண்ணணுன்னா அது ஸ்பூன் ஃபீடிங்காக இருக்கணும். அதனால் சனீஸ்வரர் பொறுத்தவரை ரெண்டரை சனீஸ்வரர் இப்போது ஜென்மத்தில் இருக்கார். பிரமாதம் இல்லை, ஜென்ம சனியாச்சே அப்படின்னு. இத்தனை நாளாக ஜென்ம சனியாக இருந்ததா பண்ணித்தான் அவங்களுக்கு என்ன பண்ணிட்டு மற்றவங்களை காட்ட உங்களுக்கு தான் அதிக உழைப்பு, வியாபாரம், பிஸ்னஸ் சொல்லு. எப்போதும் சிறு தொழில் முதல் வரவங்களுக்கு தான் அதிகம் சம்பாதிக்கிற வழி வந்திருக்கு. அவங்க தானாக தான் எல்லாம். ஏன்னா பெருமுதல்லாம் அடி பெருமுதலாம் அடிபட்டு போயிடுது இல்லையா? So they are facing every night. பாருங்கள், அங்கே இண்டஸ்ட்ரியில் இருந்தால் திறந்தவன் ஃபைனா ஃபைனான்சியல் அவன் வந்து குடு குடு மோட்டார் சைக்கிளை சென்னை டெலிவரி பண்ணிருக்கான் சாப்பாடை. நான் சிவில் இன்ஜினியர் இருந்தால் இன்ஜினியர் இன்ஜினியர் அவன் கார் டிரைவிங் பதில் டூ வீலரில் ஓட்டின்னு போகிறான். டூ வீலரில் டிரான்ஸ்போர்ட்னு வச்சு அந்தந்த ஆஃபீஸுக்கு போகிறவங்களை கொண்டு விட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஏன் இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கு எப்படி வழி கொடுக்குறேன்னா அட்டகாசமான வழி சனீஸ்வரன் தான் கொடுக்க முடியும். சனி தயவு இல்லைன்னா எதுவுமே கிடையாது. சனி ப்ளஸ் சுக்கிரன், சனி ப்ளஸ் புதன், சனி ப்ளஸ் சந்திரன், சனி ப்ளஸ் சூரியன், சனி ப்ளஸ் செவ்வாய், இதெல்லாம் தொடர்ந்து இருந்தால் சனி செவ்வாய் சேர்ந்தால் உடனே உலகப்போர் வருமா? உலகப்போர் எதுக்கு வரணும்? அழிவு எதுக்கு கொடுக்கணும்? ஒருத்தனைக்குள்ளே அழிச்சிக்கிறீங்க, அழிஞ்சு போகிறது, அந்த நாடு ஃபுல்லாக அழிஞ்சு போகிறது. தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் கௌரவ ஸ்டேட்டஸ் பாதிப்பு வரும்போது நாட்டில் ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ அது வரும்போது அது மாதிரி நாசம் பண்ணுறாங்க. அதனால் வரக்கூடிய விளைவுகள் சனி செவ்வாய் நேரே தொடர்பு கொள்ளாடி மறைமுகமாக தொடர்பு கொள்ளணும். அதனால தான் பார்வைகளே அப்படி வச்சுருப்பான். சனியினுடைய பத்தாம் சனீஸ்வரன் ஒருத்தர் கொள்ளும்போது சனீஸ்வரன் தன்னுடைய பார்வையை பார்க்கும்போது மூன்றாம் இடம் பா மூன்று சனீஸ்வரனுடைய பார்வை மூன்று ஏழு பத்து. செவ்வாய்க்கு வந்து எட்டாம் பார்வை கொடுத்த ஸ்பெஷல் பார்வை எப்படி இருக்குது? செவ்வாய்க்கு நாலாம் பார்வை, இந்த மூன்று நாலு ரெண்டுக்குள்ளே பார்க்க மூணுன்னா நாலு, அது ஏழுன்னா எட்டு. சனீஸ்வரன் பத்தாம் பார்வை அது கிடையாது செவ்வாய்க்கு. ஸோ அது மாதிரி போது இந்த செவ்வாயில் நாலு ஏழு எட்டு அவ்வளோதான், நே நேரடியாக பார்க்க மாட்டாங்க. ஸோ இப்படி ஒரு அமைப்பை எல்லாத்த ஒன்றா வச்சுட்டானா என்ன பண்ணா வச்சுன்னா அது மாதிரி அமைப்பெல்லாம் இங்கே இல்லை, பயப்பட தேவையில்லை. கோச்சாரத்தில் பிரமாதமாக இருக்குது. ரெண்டு செவ்வாய் சனியும் ஒன்றா கிடையாது. பார்க்கும் செவ்வாய் சனியை பார்க்கும், சனி செவ்வாயை பார்க்கல. எங்கே இடத்துல கரெக்டாக உங்கள் ஜென்மத்தில் பார்க்குறது மகரத்தில் செவ்வாய் தன்னுடைய பார்வையை எட்டாம் பார்வையாக பார்க்குறது எங்கள் மிதுனத்தில். மிதுனம் உங்களுக்கு எத்தனாம் வீடு? ஆறாம் வீடு. இப்போ மறைமுகமாக பார்க்குறது அது நல்லது தானே உங்களுக்கு. ஸோ சம் சம்பந்தப்பட்ட செவ்வாய் ஏன் தொடர்பு கொள்வது? அதே சமயத்தில் குருவை நீங்கள் தொடர்பு தொடர்ந்து கொண்டே இருக்கீங்க. குரு யார் உங்களை பொறுத்த வரைக்கும்? மூன்றாம் அதிகாரி.
அயனசயன போகம் எல்லாம் மறைமுகம். ஸோ மறைமுகமாக மறைமுகமாக கொடுத்து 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 அவங்களுக்கு கொண்டு வராங்க. ஏன்னா தெரியாது உங்களுக்கு இங்கிதம் போடலன்னு மறைமுகமாக கொடுத்து எல்லாம் ஏற்பாடு பண்ணுறாரு. எல்லாருமே சொத்து பத்து விஷயங்களில் வாங்கணும், நல்லா வாங்கணும், வாசி அனுபவிக்கணும், சந்தோஷமான உறவுகள் எடுக்கணும், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் லாஜிஸ்டிக்ஸ் பண்ணணும், உங்களே முதலாளியாக்கி தொழிலாளியிலேருந்து முதலாளி ஆக்கி முதலாளியிலேருந்து பெரிய கௌரவத்தை கொடுத்து எல்லாம் பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அந்த அமைப்பில் வரும்போது நம்மளுடைய சிந்தனைகளுக்கு ஏற்ற மாதிரி செயல்பாட்டில் கொண்டு வந்து கொடுத்துருக்கார். யோகங்கள் வரும்போது சொல்லிட்டு வராது, அனுபவிக்கும் அதிர்ஷ்டங்கள் சொல்லுவோம், அதிர்ஷ்டம் தான் அதுக்கு பேர். அதனால் ஒரு விசுவாசமான ஒரு தொழிலாளி யாருன்னா இந்த இவர் தான், சனீஸ்வரன் தான். அப்பேற்பட்ட சனீஸ்வரர் சம்பந்தப்பட்ட தனாதிபதி சனீஸ்வரர், அவரே தான் தனாதிபதி மகரத்துக்கு, குடும்பஸ்தானாதிபதி. வீரியஸ்தானாதிபதி யாருன்னா குரு, பன்னெண்டாம் விடதிபதி குரு. அயனசயன போகத்தை மொத்தமே மூணுக்கு குரு தான். பறந்து அயனசயன போகத்தை அருமையாக கொடுத்துட்டுருக்காரு. அயனம்ன்றது உங்களுக்கு ஜீவனங்கள் அமைப்பு, சயனம்ன்றது நன்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஓ நல்ல நிம்மதியான தூக்கம், உணவு, உடை, போகம் நன்னா அனுபவிக்கிறது. இத்தனையும் கொடுக்குறாரு தொடர்ந்து. அவங்களுக்கு அப்புறம் அந்த உங்களுக்கு வந்து ஜென்ம சனி, அது சனி, கதைக்கு நன்னா இருக்கும். உலகத்தில் நம்ம வாழணும்னா சனீஸ்வரன் தயவு இம்பார்ட்டன்ஸ் தெரியணும்னா அதுக்கு ஒரு காலம் வந்தது, அதான் உண்மை. அப்பேற்பட்ட சனி தயவுக்காக தான் நம்மளை பெற்றோர்கள் இல்லாத நம்ம ஒன்றும் இல்லை, குரு இல்லாத நம்ம ஒன்றும் இல்லை. அந்த தாய் தந்தையமாக நமக்கு சனீஸ்வரன் செயல்பட்டு உழைச்சி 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 போட்டு வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன் நத்திங், இதோ இத்தனூண்டு பேருக்கு அதான் அப்பேற்பட்டவங்க அவங்க. மருத்துவர்கள்லாம் த சனீஸ்வரன் தான், கலை கலைஞர் ஆர்டிஸ்ட் எல்லாம் சனீஸ்வரன் தான், புரியுதுங்களா? வில்லங்க உண்டானால் சனீஸ்வரன் தான் உண்டாகணும். செவ்வாய் எக்ஸ்பிரஸ் ப்ரௌஸ் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக் வில்லங்க வந்துடும். ஸோ நம்ம சோறு தின்னுனா விவசாயம் பண்ணால் அதான். ஸோ டெக்னீஷியன் ஒர்க்கு பார்த்தோன்னா அவங்க தான் எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம். அஸ்ட்ராலஜி பார்த்தா சனீஸ்வரர் அவர் தான் சொல்லணும். காலங்களில் காலங்கள் வரையில் சனீஸ்வரன் தான் எல்லாமே. உலகத்தில் அத்தனை விஷயம் சனீஸ்வரன் தான் உங்களுக்கு பத்தொம்போது வருஷம் கொடுத்துருக்கான். ஏழரை நாடு சனின்றது ஏழரை நாடு ஏழரை நாள் தேவர்களுக்கெல்லாம் அந்த ஏழரை நாள் அதிகபட்சம் அவர் தான். அப்புறம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, எவ்வளவோ இருக்குல்ல. ஆ ஸோ ராகு தசைகளில் பார்க்கும்போது கூட அதிகம், சுயற்சியில் பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துல உட்காரும்போது இப்படி இப்படி ஜென்ம சந்திரன், சந்திரனோட சனி இருக்கும்போது எப்போதுமே சனி சனி ஜென்ம சனியாக தான் இருக்கும். பார்த்தீங்களா? ஆ அந்த மாதிரி அமைப்பே இல்லை. ராசியில் அந்த சந்திரன் நிற்கிறதுனால உங்களுக்கு மகரத்தில் சனி அங்கே வரும்போது சனி சனி சந்திரனோட சனி இயற்கையாக யாகத்தில் கூடிட்டாலே எப்போதுமே சனி தான் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏழு நாட்டு சனி வரணும் அவசியமே இல்லையே.
அயன சயனத்தில் போகிறது உட்காந்து சந்திரன், ஒருவேளை சனீஸ்வரன் அயன சயனத்தில் உட்காந்துருந்தா அது ஒரு சனி தானே. ஒன்று ரெண்டு மூ பன்னெண்டு ஒன்று ரெண்டு இப்படி உட்காரும்போது இயற்கையாகவே ஒன்றாம் வீட்டிலையோ ஒன்றாம் வீட்டிலையோ ஒன்றா உட்காந்துட்டான்னா ஜென்ம சனீஸ்வரர் ஆச்சு எப்போதுமே. இந்த இதில் வந்து பன்னெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கு கும்பரத்துக்கு கோச்சாரத்தில். அதனால் இதெல்லாம் வரும்போது நம்ம சனீஸ்வரருடைய இந்த ஸ்பெஷலாக தனியாக இதில் பார்க்கணும் அவசியமே இல்லை. கோச்சாரத்தில் பிரமாதம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த நிலையிலையும் சனி உழைப்பாளிக்கு எந்த கஷ்ட காலத்துலையும் கொடுக்கூடாதுன்னு தான் எப்போதுமே அந்த சனீஸ்வரன் இந்த வாழ் எத்தனை வருஷமாக உட்காந்து அந்த இடத்துல உட்காந்துருக்காரு பாருங்க. ரெண்டரை வருஷம் அந்த வீட்டில் உட்காந்துருக்காரு. அந்த கஷ்டப்படுற காலத்தில் கரெக்டாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். தொடர்ந்து குருவை பார்க்குற அமைப்பு கொடுத்துருக்காரு பாருங்கள். இந்த கஷ்டங்கள் வரும் முன்னாடி தெரியும் கொடுக்குறது கோச்சாரத்தில். நமக்கு இந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு ஸ்பெசிஃபிக்காக அதிகமாக அடி வாங்காத யாருன்னா உழைப்பாளி தான். அவனுக்கு எல்லா இடத்துலையும் எப்போதுமே சாப்பாடு வழி இருந்துதான் இருக்கும். முதலாளிகள்லாம் அடிபடும். ஐயோ, ஏன்னா தன் கையை தனக்கு உதவி இல்லை, பணத்தை வச்சு நாக்க வைக்க வேண்டியதுதான், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒரு அந்தஸ்தில் இருக்கிற சனீஸ்வரருக்கு யோகங்கள் நல்லாவே கிடைக்கும். தொடர்ந்து சனி குரு பார்வை அது ஒரு யோகம். செவ்வாய் தனியை பார்க்கறது மறைவு ஸ்தானத்தில் ஒரு யோகம் கொடுக்கறது. அதே சமயத்தில் தன்னுடைய தந்த வீட்டில் விருச்சிகத்துக்கு பத்தாம் வீட்டில் கர்மஸ்தானத்தில் இந்த ஐப்பசி மாதத்து கடைசியில் இந்த சுக்கராச்சாரியர் புதன் வந்துடுறாங்க இல்லையா, அந்த செவ்வாய் தொடர்பு கொள்கிறது இல்லை, ராசி பரிவர்த்தனை பண்ணி. புதன் யாருன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சம்பந்தப்பட்ட ஆறாம் வீடு மட்டுமில்லை, ஒன்பதாம் வீட்டு அதிகாரி பாக்கியஸ்தானாதிபதி. இந்த பாக்கியம் கை கொடுறதில்ல. ஒன்பதாம் வீடு அதிகாரி பத்தாம் வீடு அதிகாரி சொல்லக்கூடிய ஒம்போதுக்குரிய புதனும் பத்துக்குரிய சுக்கராச்சாரியாரும் மகரத்துக்கு அருமையாக உட்காந்துட்டு அந்த பத்தாம் வீட்டில் உட்காந்துட்டு யோகத்தை கொடுக்குறாரு. அது சனீஸ்வரர் அங்கேருந்து பார்க்கவும் செய்கிறார். அந்த சர்ப்பங்கள் இருந்தாலும் அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ சூரியன் இருக்கார். சூரியன் மறைமுகஸ்தானாதிபதி எட்டாம் வீடு அதிகாரி சொல்லாதீங்க. அது சூரியன் வச்சு தொடர்பு வர்றது பரவாயில்ல பரவாயில்ல. பத்தாம் வீடு புது இடம். அந்த மாதிரி யோகியத்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கான். ஒரே சமயத்தில் பிரமாதமாக இருக்குது. நீங்கள் தொடர்பு கொண்ட குருவை பார்க்குறது, குரு தொடர்ந்து கொண்டு குருவினுடைய பார்த்துட்டு அதனுடைய பார்வை பிறகு நீங்கள் தொடர்ந்து இப்படி பார்க்குறீங்க. பத்தாம் பார்வையால் அருமையாக இருக்குது. செவ்வாய் தன்னுடைய பங்கை பார்க்குறாரு, தொடர்ந்து பார்த்து தொடர்பு கொள்கிறாரு உங்கள்கிட்ட. ஸோ அவரேந்து உங்கள்கிட்ட கையேந்து வாங்குற மாதிரி அமைப்பு டைரெக்டாக. ராகு தொடர்ந்து தொடர்ந்து குருவை பார்க்கறது, தொடர்ந்து செவ்வாயை பார்க்குறது.
இப்படியெல்லாம் அமைப்பு கொடுத்து இருக்கும்போது எத்த விஷயமான ஏற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஏன் உங்களுக்கு வாழ்க்கையில் சொந்தமாக ஃப்ளா நீங்கள் இண்டஸ்ட்ரியில் ஆகக்கூடாது, இண்டஸ்ட்ரீஸ் ஆகணும்ல, அதனால் நல்லாவே ஆகும். எல்லா துறைகளும் நல்லா இருக்கும். விவசாயம் பெருகும், கனிவளம் பெருகும், மணிவளம் பெருகும், எல்லாம் பெருகும், தனதானியங்கள் பெருகும், வியாபார ப பல்பொருள் அங்காடி அந்த இது சோப் என்னென்ன உண்டோ பிஸ்னஸ், அந்த இண்டஸ்ட்ரீஸு சின்ன சின்ன தொழில் பண்ணால் கூட உங்களுக்கு இப்போ இண்டஸ்ட்ரி சம்மந்தம் இண்டஸ்ட்ரியல் எக்யூப்மெண்ட்ஸு எல்லா விதமான இதெல்லாம் நீங்கள் இருக்குது. டிரைவிங், லாஜிஸ்டிக் சர்வீஸ் என்னென்ன உண்டோ எல்லாம் பண்ணலாம். புரியுதுங்களா? எதுவுமே பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. அக்கௌண்ட்ஸு, அந்த க கணினி ஒர்க்கில் இந்த கம் கம்ப்யூட்டர் அது எல்லாமே தொடர்பு இருக்குது. என்னத்தில் உங்களுக்கு குறைச்சலாக இருக்குது? அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா பண்ணலாம், கலை ஆற்றல் நல்லாவே பண்ண முடியும். என்ன குறைச்சல் உங்களுக்கு? எல்லாத்துலேயுமே எல்லாம் பந்தா ஓவியம் ஆர்டிஸ்ட்டு டிராயிங் வரவங்கள்லாம் என்னென்ன செட்டுங்கள்லாம் போடுறாங்களாம் பார்த்து ஆர்டிஸ்ட்டு பார்க்கும்போது பிரமா போடுறான்னா பணக்காரனா, கோடி கோடியாக வச்சுருக்கானா? இல்லையே. கலைஞர்கள் எத்தனை பணக்காரன்? நடிக்கிறத பார்த்தா பிரமாதமாக இருக்கும், பார்த்து சாப்பாடுக்கே வழி கிடையாது. ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் ரொம்ப கஷ்டம். அவங்கெல்லாம் பார்க்கும்போது அவங்க தானே படைக்கிறாங்க. படைப்பாளி பணக்கார பணக்காரனாக இருக்கணும்ல, படைப்பாளின்னு பகவான். அந்த படைப்பாளி பகவான் இவங்களை படைச்சிட்டு அது ஆகாரத்துக்கு அன்னத்துக்கும் ஆகாரத்துக்கும் வீடு வாசலுக்கும் இப்படி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்கன்னா சாக்ரிஃபைஸ் லைஃப் இல்லையா? அவங்க அந்த அவங்களோட வாழ்க்கை தரம் நீ எப்படி பகவான் விட்டு கொடுக்கவே மாட்டார். இந்த கோயில் அர்ச்சகரெல்லாம் சனி தான், இந்த பண்டிதர்கள்லாம் சனீஸ்வரன் தான், வாத்தியார் குருமார்கள்லாம் சனி தொடர்பு இல்லாத குருமாரே ஆக முடியாது. ஏன்னா அவங்க இன்கமே கிடையாது. மற்றவங்களுக்கு இன்கம் கொடுக்க எஜுகேஷன் கொடுப்பாங்க, அவங்க உயர்நிலைக்கு போவான், இவன் அப்படியே தான் இருப்பான். ஸ்கூல் வாத்தியார் பார்த்தீங்கன்னா மாணாக்கர்கள் அவங்களுக்கு சம்பளம் மாதிரி தொண்ணூறு இருக்குது, அதுவும் நிரந்தரமெல்லாம் அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நல்ல வசதியை வந்துடுத்து. எல்லாருக்குமே எல்லாருக்கும் ஒரு வழி பண்ணிட்டார் பகவான், கவலையே இல்லை. சனீஸ்வரருக்கு என்றைக்குமே கை விட மாட்டார்ன்றது இந்த பாகத்தில் பார்க்கலாம். சனீஸ்வரரும் பெருமைக்குரிய அமைப்பில் இந்த மாதம் மகரத்துக்கு எல்லாமே கொடுத்துட்டுருக்கார். நான் முன்னாடியே மகரத்துக்கு நிறைய சொல்லிருக்கேன். இந்த கொரோனா வந்த பிறகு இவங்களுக்கு தான் அதிகபட்சம் மோட்சம். சனீஸ்வரருக்கு மனசுக்காக கும்பத்துக்கும் மகரத்துக்கும் அதிகமாக பண்ணுறான்னு வெளிப்படையாக சொன்னேன். அதான் நடக்குது இப்போ எல்லாம். அதனால் ஏற்றத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. Very good. டாக்டர்கள்லாம் சனீஸ்வரர் தான், அவங்களுக்கு காரம் கொடுத்தான்ல, அல்லா தானே சனீஸ்வரர் தான். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஏற்றம் வரும்ல. திங்கிற சாப்பாடு பொருள்லாம் நம்ம ஊர் தான் அதிகம், அதான் சனீஸ்வரர் தான். பீஸ் எத்தனை விதமாக டிசைன் டிசைனாக கஷ்ட காலத்தில் வீட்டு டெலிவரி பண்ணுற அளவுக்கு அங்கங்கே எல்லாம் வச்சுருக்கான். வீட்டை சமையல் பண்ணக்கூட அவசியம் இல்லை, நோயாளி எல்லாமே சாப்பிட்லாம். இத்தனை விதமான வசதி இருக்குது உலகத்துலேயே. அதிக சோறு திங்கிற இடம்னா நமக்கு சாப்பாடு பொருள் நம்ம தான், வேறு யாரும் கிடையாது.
அந்த மாதிரி சனீஸ்வரருக்கு அமைப்பு கொடுத்துக்கும் போது உங்களுக்கு யோகங்கள் நிறைய கொடுத்து கைட் பண்ணி இந்த காலத்தில் எல்லோரும் கொடுக்குறான்னா மகர ராசி நேயர்களுக்கு ஜீவனத்துக்குன்னு நல்லாவே கிடைக்கும். அவ்வளோ சம்பளம் கொடுப்பானான்னு கேட்காதீங்க. நல்ல சம்பளம் தான் வாங்கலை, பேக்கேஜஸ் வந்து நல்லா வரும். வருமான மாற்றல் மாற்றம் நிறைய இருக்குது, ஜீவன மாற்றம் நிறைய இருக்குது. நல்லா அது மேலும் மேலே உயரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. நோய் நொடி கிடையவே கிடையாது. உலகத்துக்காக நீ சொல்லிக்கலாம் நோய் நொடி வந்திருக்குன்னு. நோய் நொடி வர சந்தர்ப்பமே இல்லை. நன்னாவே உழைக்கிறவங்களுக்கு நோய் நொடி? அதனால் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மருந்து பொருளை நீங்கள் தான் உண்டாக்குறீங்க. அப்புறம் என்னதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருந்த உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த மாதம். இத்தனை நாளாக ஒரே யார் நோயற்ற நோயுள்ள சமுதாயம் பார்த்து சாப்பாடு உணவு தரித்திரத்தில் இருந்தது பிட அவங்கள பிடிச்சி நாசம் பண்ணாதான் நீங்கள் தான் துரத்தி விட்டீங்க. தரித்திரம் நாட்டில் பிடிக்கும் போது இந்த மாதிரி வேதனைகள்லாம் வந்து அதை நீங்கள் தான் போக்கடிச்சிங்க. அப்பேற்பட்ட ஒரு பெருமைக்குள்ள உங்களுக்கு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்கணும்னு தான் இந்த மாதத்தில் நிறைய கௌரவிச்சிருக்காங்க. கௌரவங்கள் ஏற்றங்களும் புகழும் பணமும் வரவும் தனமும் வரவிக்க ஒரு மாதம். சமுதாயத்தில் ஒரு ஏற்றமான மாதம், அந்தஸ்து கௌரவம் பெறனால அந்தந்த குழந்தைகளுடைய அமைப்பு பார்க்கும்போது அவங்க வயந்து வயந்து மேலே வருவாங்க, எல்லா வசதிகளும் இருப்பாங்க. என்ன பெரிய பிரச்சனைகள் ஒன்று வரப்போகுது வாழ்க்கையில். சொத்து பத்து வில்லங்கம், சொத்தை நீங்கள் வாங்கிடுவீங்களே, அப்புறம் வில்லங்கம் எப்படி வரப்போகுது? வில்லங்கத்தை முறித்து சமாதானம் போய் பிரச்சனைகள்லாம் முறிஞ்சு புதுசு புதுசு சொத்தங்களை வாங்கிப்பீங்க, பன்மடங்கு விருத்தி பண்ணுவீங்க. இப்படி ஒரு அமைப்பை தான் கொடுத்துருக்கான். வில்லங்கங்களை ஒன் சைடாக போடும், சமாதான முறையில் போய் சாதுவாக பிரித்து அவங்க நஷ்டமானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கஷ்டத்தில் விலகி அதுலேருந்து மேலும் மேலும் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த சனீஸ்வரன் சொல்லக்கூடிய மகரத்துக்கு கிடைச்சிருக்கு. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கும்போது ஆயுஷ் காலம் பார்க்கும்போது நீங்கள் தான் ஆயுஷ்காரகனே, நன்னாவே இருக்குது, தெம்பாக இருப்பீங்க. மேலே விருத்தி வர்றதுக்கு நிறைய இருக்கும். மற்றவங்கள மாதிரியே சனீஸ்வரனுக்கும் திருமண பாக்கியம் லேட்டாக தான் கிடச்சிருக்கு. காலம் தான் தான் வருது. இனிமேல் அந்த நிலைமை இருக்காது. குழந்தை குட்டிகளும் பாதிக்கிறதுக்கு இன்னுமே அந்த காலம் இல்லை. குழந்தைகள் விருத்தியும் நிறைய இருக்கும். அதனால் இயற்கையான அமைப்பு எல்லாரும் கொண்டு செயல்படுறதுனால, இயற்கையான வாழ்க்கை அமைப்பு கொண்டு செயல்படுறதுனால நம்மளுடைய தார்மீக அமைப்பை பார்க்கும்போது மறுபடியும் நல்ல விஸ்த குழந்தைகள்லாம் நிறைய விருத்திக்கு நிறைய வரும். குழந்தைகள் சமுதாயத்தில் ஒன்று ரெண்டு இல்லை நிறைய விருத்திக்கு வரும். தயவுசெய்து தடு கற்ப சதுவெல்லாம் பண்ணிடாதீங்க, நன்னாவே இருக்கும். வாழ்க்கையில் நம்ம போட்டு தான் பசங்களை வளர்த்து பெரிய ஆக்கணும். ஆனால் குழந்தைலாம் வளர்ந்து ஒன்று ரெண்டு மேலே போனால் யார் வளர்க்குறேன்னு சொல்கிறாலாம் விட்டுடுங்கணுமே. நல்லா எல்லா குழந்தைகளும் நம்ம போட்டு தான் காப்பாற்றலை. படைக்கிறவன் உன்னை எப்படி காப்பாற்றணும் அதே மாதிரி காப்பா வழி வச்சுருக்கான். தைரியமாக செயல்பட்டு அந்த நல் நலிவோட பகவான் நல்லா அருள் பண்ணுறான். எந்த விதமான கஷ்டமும் தீர்க்கறதுக்கு அனுசரணையாக பகவான் செயல்பட்டு வரான்னு தெளிவாக இந்த காலம்லாம் புரியும்.
இவ்வளோ குறுகிய காலத்தில் நம்ம இந்த கஷ்ட நஷ்டத்தில் இவ்வளோ குறுகிய காலத்துக்கு பிறகு இவ்வளோ படபடான மேலே வந்திருக்கோம்னா எவ்வளோ ஆற்றல் நமக்கு உள்ளே கொடுத்துருக்கான், செயல்படுத்துகிறான், நல்லா தெளிவாக தெரியும். இந்த ஒரு அற்புதமான காலத்தில் நம்ம வாழ்க்கையில் இந்த சொல்லக்கூடிய வந்து மகர ராசினியர்களுக்கு எந்த வித குறையும் இல்லை, எல்லா ஏற்றத்திலும் வந்து பெருமைக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நிற்பான்னு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.